வணக்கம், உங்கள் பனையேறி. இன்றைக்கி வந்து நம்ம முன்னாள் நண்பர் சில்லாங்குளத்தில் மொத்தமாக படித்தோம். இவர் வந்து சாத்தூர்லேருந்து நம்ம வீடியோவை பார்த்து நம்மளை பார்க்குறதுக்கு வந்திருக்காரு. அவருக்கு இன்றைக்கி வந்து நம்மகிட்ட ஸ்பெஷலான ஒரு ஐட்டம் நொங்கு பதனி, அதை கொடுக்க போகிறோம்.
என்னம்மா ரெட்டை கண்ணு இல்லை, மூணு கண்ணு தான் இருக்கு. இந்த இதை எடுத்து குடி. இந்தால உனக்கு எடு எடு.
எடுத்த போன்.
அப்போ அது போதுமா பையனே?
போதும். ஒருகளையும் அது இதை குடித்தாலே இன்றைக்கி எங்களுக்கெல்லாம் தூங்கணும் 3 பேரும்.
ஏ வீட்டுக்கு கொண்டு போனேன். அது அது
நொங்கு போட்ட பதனி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ
கொஞ்சம் நேரம் கழிச்சு குடிண்ணே. ஏன் கொஞ்சம் நேரம் கழிச்சு குடி.
ஊரம்மா
இப்படி வச்சுக்க. கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். இப்படி இப்படி வச்சுக்க.
உங்களுக்கு அது லைட்டாக அந்த சுண்ணாம்பு தன்மை போயிட்டுனா அதோட டேஸ்ட்டு தனியாக தெரியும்.
குடிச்ச மாதிரியே தான் இருக்கும். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கூட தேவையில்ல.
ஒரு நிமிஷம் அப்படி வச்சு குடிச்சின்னா இந்த பட்டையில் பயணி அடிக்கிறனால என்ன பெனிஃபிட்டு?
மணங்கள் அதிகமாக இருக்கும். பூ வாசங்கள் கொடுத்துக்கிட்டு அந்த ஓலையுடைய தன்மைகள் நல்லாயிருக்கும். ஒரு வாசம் கொடுத்த உடனே பூ வாசம் மாதிரி கொடுத்துக்கிட்டு நல்லாயிருக்கும். அதுக்கு தான் பட்டையில் பச்சை பட்டையில் பயணி அடிக்கணும்.
யார் பயணி அடித்தாலும்
யார் பயணி அடித்தாலுமே பச்சை பட்டையில் பயணி அடித்தா பல வாசங்கள் கிடைக்கும்.
பனை ஓலையில் பட்டை பிடிச்சி பயணி குடிங்க.
ஓலையுடைய தன்மைகள் அதிகமாக கிடைக்கும்.
இல்லாட்டா நீங்கள் பயணி குடித்து வேஸ்ட்.
வேஸ்ட். அது சும்மா சாக்கரின் பவுடர் குடித்த மாதிரி இருக்கும். அதுக்கு தான் பனங்காட்டுக்கு வந்தால் பச்சை பட்டையில் குடிக்கணும்.
போன பணம் இருந்தா பையன் பச்சை பட்டையெல்லாம் குடிக்க முடியும்.
அந்த சுண்ணாம்பு பயணிக்கு இந்த நொங்கோட சேர்த்து குடிக்கும்போது எப்படி இருக்குது?
அது இது நல்லா இருக்குங்க.
அதை விட
இது நல்லா இருக்கு.
என்ன டிஃப்ரெண்ட் தெரியுது?
அந்த கொஞ்சம் அந்த ஒரு காரம் மாதிரி இருக்கும்ல, அது மாறிடுது.
அது மாறிடுச்சு.
கூட கொஞ்சம் டேஸ்ட் வருது.
நல்லா இருக்கு. அவ்வளோதான். அங்கே கேளுங்க அவர்கிட்ட.
டேஸ்ட் வாய் அரைச்சிருச்சு.
அப்படியே வீடியோவில் சொல்ல முடிச்சு. மதுரையிலேருந்து 3 பேரும் வந்தாங்க.
அப்படியே தெரியுதுண்ணே.
அப்படியே தெரியும்.
ஆமாம், இனிப்பாக இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது.
இன்னும் மாம்பழம் போட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மாம்பழத்தை கட் பண்ணி இதில் போட்டு இப்படி பட்டையில் ஊற்றி சாப்பிட்றத விட இந்த கலையம் இருக்குல்ல, இந்த கலையத்தில் இப்போ பதனி இருக்குது, இதில் மாம்பழத்தை கட் பண்ணி அப்படியே இது பண்ணிவிட்டு நம்ம அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும்.
ம் ம். ம் ம்.
உலகத்திலே இதை மிஞ்சின ஒரு மருந்து இல்லாத மாதிரி அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும்.
குளிர்ச்சியாக இருக்கும்.
அங்கிருந்து பிடிச்சி வாங்க.
நாங்களும் பஸ்ஸில் போனோம், பைக்கில் போனோம்.
அதில் கொஞ்ச நேரத்தில் மாறிடும்.